Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ஹல்வா தாங்க. ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரத்திலே செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம கடைகளில் வாங்குவோம்ல, அதே டேஸ்ட்லேயே கிடைச்சிருங்க. நம்ம திருநெல்வேலி ஹல்வா கலர்லேயே கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கோதுமை ஹல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதை ஒரு இந்த மாதிரி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதை இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதை நல்லா இன்னொரு தடவை கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ மூணாவது கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது 4, இன்னும் ஒரு கப்பு ஊற்றணுங்க. 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு எடுத்த கப்புலேயே அளந்து 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ வந்து அரை கப்பு நெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப்பு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து முந்திரியை வறுத்துக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அரை கப்பு நெய்லேருந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறாங்க. மிச்சம் இருக்கட்டும், நம்ம நடுவில் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட முந்திரியை சேர்த்துக்கிறாங்க. முந்திரி நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே இதே நெய்யிலேயே நம்ம வந்து கலந்து வச்சுருக்க கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டியாகிடும். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வந்து அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு எடுத்தீங்கல்ல, அதே கப்பில் 2.5 டம்ளர் ஜீனி சேர்க்கணுங்க. நான் அதில் வந்து அரை கப்பு எடுத்து இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பேனில் போட்டுட்டு இப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுவே உருகி வரும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். இந்த மாதிரி செய்கிறனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. இப்போ நல்லா ஜீனிலாம் கரைஞ்சி நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சுங்க. கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா கெட்டியாக்கணும். நல்லா கலந்து விட்டு பாருங்கள், நல்லா இந்த அளவு கெட்டியாகிடுச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நான் வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். நான் 2 கப்பு ஜீனி சேர்க்குறேங்க. ஏன்னா ஏற்கனவே அரை கப்பு கேரமலைஸ்க்கு சேர்த்துட்டேன். இப்போ 2 கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஜீனி சேர்த்த பிறகு கொஞ்சம் தண்ணி ஆகும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க, நல்லா கெட்டியாக வந்துடும்.
இப்போ ஜீனி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இப்போ தண்ணியாக இருக்குது. இப்போ மறுபடியும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கெட்டியாக்கணும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கேரமலைஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த கலர் சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை. நம்ம வந்து அந்த ஜீனியே கேரமலைஸ் பண்ணனால நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த கலரில் ஹல்வா கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த கலர்லாம் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதி கப்பு நெய்யிலேருந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நடுவில் 3 தடவையாக சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதை நல்லா உள்ளே இழுத்தட்ட பிறகு மறுபடியும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ தான் நல்லா ஹல்வா பதத்துக்கு ரெடி ஆகும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நல்லா இன்னும் கெட்டியாகணும். இந்த ஸ்டேஜில் மிச்சம் இருக்க நெய்யை இன்னும் ஒரு தடவை ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா உருண்டு திரண்டு வரும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலைங்க. சேர்க்காமலே அந்த கலர் சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குவோம்ல இந்த திருநெல்வேலி ஹல்வாலாம் எந்த கலரில் இருக்கும் அதே மாதிரியே வருங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா இழுத்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம இன்னும் நல்லா கெட்டியாகணும். இப்போ மிச்சம் இருக்க நெய்யும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்குறப்ப தான் நல்லா உருண்டு திரண்டு வரும். உங்களுக்கு இன்னும் நெய் நல்லா சொட்ட சொட்ட வேணும்னா நீங்கள் ஒரு டம்ளர் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ தான் அந்த பேனில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வருது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க. நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கடையில் கிடைக்கிற மாதிரியே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மாவு கொஞ்சமாக தான் சேர்த்தோம். ஆனால் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி வீட்டிலே செய்யலாங்க. ரொம்ப ஈஸி தான். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இதில் ஒன்றும் தப்பே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, கோதுமை ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்குங்க. கடைகளில் வாங்கின மாதிரியே வீட்டிலையே நம்ம சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.